பல நேரங்களில் வந்து மனித வாழ்க்கையில் நல்லா போய்கிட்டு இருக்கு இந்த வாழ்க்கை அப்படின்னு நினைக்கும் போது அவன் ரொம்ப நல்லா இருக்கான்டா அப்படின்னு சில கண்கள் பார்க்குது. இவன் ரொம்ப நல்லா இருக்கானே, நம்மெல்லாம் அப்படி இருக்க முடியலையே, அவன் மட்டும் இப்படி காரு பங்களான்னு வசதியாக வாழ்றானே, அவன் கஷ்டப்பட்டு உழைச்சது யாருக்கும் தெரியாது, பாரு புது வீடு கட்டிட்டான் பாரு அப்படிம்பாங்க. அந்த வீட்டுக்கு பின்னால் பாவம் ஒரு லோனில் தான் வீடு கட்டியிருப்பார். ஆனால் வெளி உலகம் அப்படி திருஷ்டியோடு பார்க்கும். சில பேர் அழிக்கணும்னு இறங்குறாங்க வாழ்க்கையில், அடுத்தவன் நல்லா இருக்கிறது பொறுக்கலை. அப்படிப்பட்ட எதிரிகள் சூழ்ந்திருக்காங்க. ஒரு ஆஃபீஸில் வேலைக்கு போனால் அங்கே சில பேர் எதிரியாகிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குது. அக்கம் பக்கத்தில் எதிரி, ஆஃபீஸில் எதிரி, உறவுகளில் எதிரிகள் அப்படிலாம் இருக்காங்க. ஒருத்த ஒரு குடும்பத்தில் ஒருத்தரை வளர்ந்துட்டா மற்றவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்குது அப்படின்னா இதனையெல்லாம் விலக்குவதற்கு அற்புதமான பரிகாரங்கள் இருக்குது, அற்புதமான பல பரிகாரங்கள் இருக்குது. அதில் ஒரு மந்திரம் தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஒரு மந்திரம் திருமந்திரம், நல்லா பயன்படுத்திக்கலாம். நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லணும். வீட்டில் விளக்கேற்றி வச்சுக்கணும். முதல் நாள் ஒரு விளக்கு ஏற்றி வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். இப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் விளக்கேற்றி வரணும். முதல் நாள் ஒரு விளக்கு, இரண்டாவது நாள் இரண்டு விளக்கு அப்படிங்கிற வரைக்கும் நாற்பத்தெட்டாவது நாள் நாற்பத்தெட்டு விளக்கு ஏற்றணும். இந்த கணக்கில் அப்படி ஏற்றிக்கிட்டே போன விளக்குகளை நரசிம்மர் படத்தின் முன்னால் வீட்டிலேயே விளக்கேற்றலாம், இல்லை திருக்கோயில்களில் விளக்கேற்றலாம். எப்படின்னு பாருங்க. அப்படி விளக்கேற்றி கொண்டு நாற்பத்தெட்டு நாள் இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. உக்ரம் வீரம் நரசிம்மம் அப்படின்னு மட்டும் சொல்லுங்க. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் சொல்லலாம். சில பேர் உக்ரம் வீரம் நரசிம்மம் அப்படின்னு அந்த மந்திரத்தை பயன்படுத்துறாங்க. இந்த மந்திரத்தை உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் நீங்க ஒரு நூத்தி எட்டு முறை சொல்லணும். தீபம் ஏற்றி வைத்து சொல்லணும். முதல் நாள் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு மந்திரத்தை சொல்லுங்க. இரண்டாவது நாள் இரண்டு தீபம் ஏற்றி வைத்துட்டு மந்திரத்தை சொல்லுங்க. மூன்றாவது நாள் மூன்று தீபம் ஏற்றி வைத்து மந்திரத்தை சொல்லுங்க. அப்படி ஃபார்ட்டி எயிட் டேஸ் அப்படி பண்ணுங்க. நாற்பத்தெட்டு தீபங்கள் நாற்பத்தெட்டாவது நாளில் இருக்கணும். அப்படி நீங்கள் வழிபாடு செய்கிற போது நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் உங்களுக்கு எப்படிப்பட்ட எதிரிகள் இருந்தாலும் காணாமல் போவார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான மந்திரம் நரசிம்மர் மந்திரம். அதை செய்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள்.